நீங்க என்னங்க பண்றீங்க? எங்க வீட்டுல வந்து இன்ஜினியரா இருக்கிறாருங்க. நீங்க என்னங்க பண்றீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேங்க. எனக்கு புரியறதே இல்லைங்க. ஹவுஸுக்கு எப்படிங்க ஒய்ஃபா இருக்கிறது? அந்த ஆளுக்கு வேணாலும் இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கலாம். ஹவுஸுக்கு எப்படி ஒய்ஃபா இருக்கிறது? இப்போ சொல்லுங்க ஹோம் மேக்கர்னு சொல்லிட கிள்ளிட போறீங்க. இன்னொரு விஷயம் கேட்டு பாருங்க. இந்த அம்மாவே கேட்டு பாருங்க, வேலைக்கு போகல அப்படின்னு வச்சுக்கிட்டேன், என்னங்க நான் சும்மா தான் இருக்கிறேன். லூசு கூட சும்மா இருக்காது. சும்மா இருக்க முடியுமா? எப்படி ஒரு பெண் இந்த 21ஆம் நூற்றாண்டில் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண் சொல்லுகிறாள் சும்மா தான் இருக்கிறேன். எங்கே இருக்கிறது விடுதலை? நான் இன்னும் ஒரு காத்திரமாக ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன். ஏதேன் தோட்டத்திலிருந்து, ஆனிக்கு இது நல்லா தெரியும். ஏன்னா நீங்க கேள்வி கேட்டே இருந்தீங்களாப்பா, அவங்க வேற ஆமா ஆமான்னு சொல்லிட்டே இருந்தாங்களா. எனக்கு எங்க வாத்தியார் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. யாராவது ஆமாவா இல்லையான்னு கேட்டா பதில் சொல்லாதீங்க, கம்முன்னு இருங்கன்னாரு எங்க வாத்தியார். ஏன்னா கேள்வி கேட்கிற ஜோர்ல நீங்க திருடுறதை விட்டுட்டீங்களான்னு கேட்பாங்க. என்ன ஆமாவும் சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க லூசுன்னு உங்க அப்பாவுக்கு தெரியுமான்னு கேட்டா எல்லா கேள்விக்கும் ஆமா சொல்லாதீங்க. முக்கியமா பெண்கள் சொல்லாமல் இருந்தது எனக்கு மகிழ்ச்சி. ஏதேன் தோட்டத்திலிருந்து ஒரு பெண் வெளியேற்றப்பட்டாள் கணவனோடு சேர்த்து. ஏன் தெரியுமா? இதை நான் இந்த மன்றத்தில் ரொம்ப ரொம்ப காத்திரமா வைக்க விரும்புறையா. ஒரு பெண் புற வாழ்க்கையை விரும்பினால் அவளுக்கு அக வாழ்க்கை மறுக்கப்படும். அக வாழ்க்கையோடு அவள் இருக்க வேண்டும் என்றால் அவளுக்கு புற வாழ்க்கை மறுக்கப்படும். புற வாழ்க்கையும் அக வாழ்க்கையும் சேர்ந்து நடைபோடுகின்ற ஒரு பெண் இருக்கிறாள் என்றால் அவள் அக வாழ்க்கையில் மிக ஆழமாக சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்று பொருள். இப்ப வீட்டுல போய் நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு நிலையிலும் பெண் உடலால், உள்ளத்தால், அன்பின் பெயரால், உழைப்பினால் சுரண்டப்பட்டு கொண்டே இருக்கிறாள். அதனால் தான் பாரதி சொன்னான், சுதந்திரம் என்று இவள் பேசுகின்ற பேச்சு உங்கள் காதுகளில் ஒலிக்கின்ற பொழுது அது நாரதனுடைய வீணை போல் ஒலிக்கிறது என்று சொல்லுகிறார். என்னுடைய விடுதலையை பற்றி யாரோ பேசுவதல்ல, என் விடுதலையை பற்றி நானே பேசுவது. இந்த சுதந்திரம் இருக்கிறதா? ஒரு ஆண் தன் உடல் மீது வைத்திருக்கக்கூடிய சுயமரியாதை, ஒரு ஆண் தன்னுடைய உடலை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவே மாட்டான், அந்த அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கவே மாட்டான். ஆனால் ஒரு பெண் சுதந்திரம் என்கின்ற பெயரால் விட்டுக் கொடுக்கிறாளா இல்லையா? அவளுடைய சுயமரியாதையை அவள் விட்டுக் கொடுக்கிறாளா இல்லையா? மேடைக்கு வரும் பொழுது பல நேரங்கள்ல நமக்கு போர்வை போர்த்துவாங்க. ஏன்? உடம்ப துணியால மறைச்சி இருக்கிறது தான் மரியாதைன்னு சொல்லி கொடுத்த பரம்பரை நம்ம பரம்பரை.
அதே குறைப்பதுதான் சுதந்திரம் என்று பெண்கள் சொல்கிறார்களே, அப்படி என்றால் அந்த பெண்கள் புதுமை பெண்களா? இதை நம்ம யோசிக்க வேண்டாமா? ரோட் கிராஸ் பண்ணும்போதே இப்படி கையில நிறுத்துறீங்க காரை. கார் ஓட்டவனுக்கு தெரியும் நீங்க பொண்ணுன்னு, காருக்கு தெரியுமா? என்ன பிரிவிலேஜஸ் கிடைக்குது உங்களுக்கு? பெண் என்கின்ற உடலை வைத்துக் கொண்டு மட்டுமே முன்னேறி விடலாம் என்று பல பெண்கள் நினைக்கிறார்கள். கிடையாது. அறிவார்ந்த நிலையில் உடல் என்கின்ற நிலையை அது ஒரு வெப்பன், அது ஒரு ஆயுதம் என்று நினைக்கக்கூடிய பெண் ஒருத்தி இருந்தால் கூட அவளால் இந்த சமூகம் வாழும். ஆனால் இந்த உலகம் அதை அவளுக்கு தருவதற்கு தயாராகவே இல்லை.